நம் தலைவர்களுக்கு எமது பெருமை தெரியாமல் போனதுதான் பெரிய கொடுமை. ஏதோ அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்ததால் ஜென்ம சாபல்யம் அடைந்தது போல அவர்கள் பட்ட பாட்டை காண சிரிப்புத்தான் வந்தது. வெறுமனே சபையில் குந்தியிருந்தமையை அவர்கள் பெருமையாக கருதுவதை எவ்வாறு சொல்வது என்று கம்பவாரிதி ஜெயராஜ் தனது ஆதங்கத்தினை வெளிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக கம்பவாரிதி மேலும் தெரிவிப்பதாவது, தமிழ்நாட்டில் நடந்த அயலவர் தமிழர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் தமிழ்நாட்டில் இருந்து சென்ற தமிழர்கள்தான். இலங்கை தமிழர்கள் அப்படியானவர்கள் அல்ல. நாங்கள் இலங்கையின் பூர்வீக குடிகள். அதனை ஏற்க மறுத்ததுதான் இதுநாள் வரை நடக்கின்ற இலங்கை பிரச்சனையின் அடிப்படை காரணம். தமிழ்நாட்டு தமிழர்கள் எப்படி அந்நாட்டின் பூர்வீக தமிழர்களோ அப்படித்தான் இலங்கை தமிழர்களும் தமது நாட்டின் பூர்வீக குடிகள் எனும்போது தமிழ்நாட்டு தலைவர்களுக்கு அடுத்ததாக இலங்கை தமிழர்களுக்கு நிகழ்ச்சி மேடையில் இடம் ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி செய்யாதது ஒரு குறைதான். அடுத்த முறையாவது தமக்கான இடத்தையும் பேசுவதற்கான உரிமையையும் பெற்றுத்தான் இவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது தனது விருப்பம் என கம்பவாரிதி ஜெயராஜ் தெரிவித்துள்ளார்.